வணக்கம் மக்களே. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு வகையில் முட்டை மசாலா செய்கிறேன். இதுக்கு என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகத்தை பெரு பொரிய விடுங்க. அவ்வளோதான். சீரகத்தை பொரிய விட்டு நல்லா வெங்காயம் ஒரு நாலு முட்டைக்கு ரெண்டு வெங்காயம் போடுங்க. இப்படி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு இந்த பாருங்க மிளகாய்த்தூள், அவ்வளோதான் போட்டு நல்லா அப்படியே வதக்குங்க. வதக்கிட்டு முட்டையை வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க. இப்படியே பெரட்டுங்க. பெரட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். புரியுதுங்களா? நாங்கள்லாம் வந்து பத்தொம்பது வயசில் கல்யாணம். ஒரு சமையல் கூட செய்ய தெரியாது, ஒரு சாப்பாடு கூட வடிக்க தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நாங்கள் ஒரு ஏழு வீட்டில் குடியிருந்தோம். அப்போ வந்து வீட்டுக்கு வாடகை நூறுரூபா தான். அந்த வா குடியிருக்கப்ப அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து அம்மிக்கல்லை வச்சு மசாலா அரைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் சமையல் பண்ணுறத நான் கேட்பேன், எப்படி செய்கிறீங்க, என்ன செய்கிறீங்கன்னு கேட்டு கற்றுக்கிட்டோம். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து கடவுள் படைச்சப்ப நமக்கு எதுவுமே சொல்லித்தரதில்ல. ஆனால் நம்ம வளர வளர ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொன்றா கற்றுக்குறோம். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? அதாவது ஹெட் வெயிட் பிடிச்சவங்க எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது தப்பு. எல்லாமே கற்றுக்கிட்டா வரோம், இல்லை இல்லை, ஒவ்வொன்றா கற்றுக்குறோம். அப்புறம் கல்யாணம் முடிக்கிறோம், குழந்த பெக்கிறோம். இதெல்லாம் நம்ம அம்மா வீட்டிலேருந்து கற்றுக்கிட்டா வரோம், இல்லை இல்லை. அதனால் நான் சொல் தெரியலேன்னு எதுவுமே நினைக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணி தப்போ தவறோ ஒரு ரெண்டு தடவை தப்பாக செய்வோம், அப்புறம் அதை திருத்திக்குவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.